Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை குறித்து முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் நலன்களுக்காக பல்வேறு விதமான மானியங்கள், கடன்கள், சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழே ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தோட கடந்த தவணையானது 19வது தவணை பிப்ரவரி மாதத்தில் செலுத்தப்பட்ட நிலையில் 20வது தவணையானது ஜூன் மாதத்திலேயே வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அது டிலே ஆயிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இந்த 20வது தவணை பெறுவதற்கான பயனாளிகள் லிஸ்ட்டும் PM Kisan வெப்சைட்லேயே விட்டுருக்காங்க. அதில் உங்கள் நேம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆதார் கார்டு நம்பர் போட்டிங்க அல்லது மொபைல் ஃபோன் நம்பர் போட்டிங்கன்னா உங்கள் நேம் லிஸ்ட் அதில் போயிட்டு உங்கள் நேம் லிஸ்ட்டில் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் நேம் இருந்ததுன்னா உங்கள் இந்த மாதத்துக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேரும். அதோடு சேர்த்து நீங்கள் eKYC பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த அமௌண்ட்டானது வரும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதனால் உடனடியாக eKYC update பண்ணிக்கோங்க.